அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் முன்னாடி ஒரு ஆடியோவும் கியூஆர் கோடும் போட்டிருந்தோம். உதவி பண்ணுறவங்க தாராளமாக உதவி பண்ணுங்கன்னு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு கொஞ்சம் பேர் அந்த வீடியோவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதில் ஒரு சில பேர் வெளிநாட்டில் உள்ளவங்க காசு டொனேட் பண்ணாங்க. அந்த காசை வச்சு மதியானம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பத்து பேருக்கு எங்களோட தாய் ட்ரஸ்ட் டீம் நேரடியாக போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அதில் நிறையா பேர் ஊனமுற்றவங்களாகவும் வயசானவங்களாகவும் அதிகமாக இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே எங்கள் தாய் ட்ரஸ்ட் டீம் கண் கலங்கிட்டோம். நம்மளுக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போனால் சாப்பாடு கிடைக்கும், நேரத்துக்கு நேரம் நம்மெல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் எப்போடா சாப்பாடு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. தாய் ட்ரஸ்ட் டீம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். வார வாரம் ஏழைகளுக்கு சாப்பாடோ பொருளோ கொடுக்கலான்னு இருக்கோம். அடுத்த வாரம் ஆவிசோ மனநல காப்பகத்துக்கு போய் சாப்பாடு கொடுக்கலான்னு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவியை கியூஆர் கோடு வச்சுருக்கோம், ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் நம்மளுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு வீடு இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு தரமான சாப்பாடு கிடைச்சிருதுங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ஏழைகளுக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க.